Hi friends, கவுண்டர்ஃபைட்னு ஒரு எஃபெக்ட், ரொம்ப அற்புதமான எஃபெக்ட். இதில் வந்து world famous film movie posters இருக்கு. Avatar, Drunken Master, Harry Potter, Jurassic Park, Terminator, Titanic. So இதில் 6 ஃபேமஸ் மூவிஸ் இருக்கு. நீங்கள் எந்த மூவி பார்க்குறதுக்கு விரும்புகிறீங்க? ஏதாவது ஒரு மூவியை செலக்ட் பண்ணுங்க.
அவதார்.
அவதார். நீ இப்போ சேஞ்ச் பண்ணனா பண்ணிக்கலாம், ஃப்ரீ சாய்ஸ் தான். நீ இப்போ சேஞ்ச் பண்ணனா பண்ணிக்கலாம், that is your choice.
Change பண்ணுறேன்.
Change பண்ணுறீங்களா? எந்த கார்டு, எந்த ஃபிலிம் போக போறீங்க நீங்கள்?
Jurassic Park.
Jurassic Park ஃப்ரீயாக செலக்ட் பண்ண card.
Yes.
Okay, in this 2 movies நான் என்ன ஃபிலிம் பார்க்கலாம், நீங்களே செலக்ட் பண்ணுங்க.
Titanic.
Titanic.
Yes.
So ரெண்டு மூவி ஃப்ரீயாக சூஸ் பண்ணியிருக்கீங்க.
Yes.
நீங்கள் ஏன் சூஸ் பண்ணீங்கன்னு தெரியாது. Okay, you want this movie or this movie, this movie and this movie. Okay, but you select that movie and that movie.
ம். Super.